Hello friends, இப்போ நம்ம night out with the girls அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். இதில் சம் ஆக்ட்ரஸோட பிக்சர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆக்ட்ரஸோட யாரோ ஒரு ஆக்ட்ரஸோட நீங்கள் ஒரு நாள் நைட்டு ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. அந்த லக்கி ஆக்ட்ரஸ் யாருங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ this is latest வரவு தமனா, கேரளத்து அழகி அசின், சிரிப்பழகி சினேகா, உலக அழகி Aishwarya Rai, the Arabian horse Namitha. So இத்தனை பேர் இருக்காங்க. இதில் வந்து எந்த ஆக்ட்ரஸ் உங்களோட ஸ்டே பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். உங்களுடைய லக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ ஸ்பெக்டேட்டர் கையில் அந்த கார்டை இப்போ நம்ம கொடுக்குறோம். ஸ்பெக்டேட்டர் டக் அண்ட் டீல் அப்படின்னு சொல்லி ஒரு எலிமினேஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் கையில் கொடுத்ததும் அவங்க ஒரு கார்டை அடியில் வைக்கிறாங்க, ஒரு கார்டு எலிமினேட் பண்ணுறாங்க, ஒரு கார்டு அடியில் ஒரு கார்டு எலிமினேட் பண்ணுறாங்க, ஒரு கார்டு அடியில் ஒரு கார்டு எலிமினேஷன், ஒரு கார்டு அடியில் ஒரு கார்டு கீழே வைக்கிறாங்க, ஒரு கார்டு அடியில் ஒரு கார்டு கீழே வைக்கிறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண ஆக்ட்ரஸ் யாராக இருக்கும்? உலக அழகியா, சிரிப்பழகியா? ஒவ்வொருத்தராக நம்ம கேட்குறோம். அவங்க யாரோ ஒரு நேம் சொல்கிறாங்க. அவங்க ஒரு நாள் இரவு தங்க போகிற அந்த லக்கி ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்ப்போமா? ஓ.